வாழ்க தமிழ், வளர்க இங்கிலீஷ்.
ஆமாம், நாங்களும் அதான் சொல்கிறோம்.
அது நீங்க என்ன நினைக்கிறீங்க? இல்ல, இப்போது சமீப காலமா பேச வேண்டிய நோக்கம் என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
யார் முதல்ல பேசுனாங்க?
சீமான் பேசுறாரு.
அவர் தான் பேசினார். அதாவது ஒன்று வச்சுங்க, இன்னைக்கு periyar ஒருத்தர் ஒருவர் பிறந்திருக்காவிட்டால் நீங்கள் இந்த துறைக்கு வந்து இங்கே என்னை பேட்டி காண முடியாது.
ஆஹா.
நான் ஒரு அமைச்சராக உட்கார்ந்து இன்றைக்கு பேட்டி கொடுக்க முடியாது.
ஆஹா.
இன்னும் கால் முட்டை கூட இது முட்டி வரையில்தான் வேட்டி கட்ட வேண்டும் என்று இருந்தது.
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா. டிபார்ட்மெண்ட் மேல பூரா கோவமா இருக்கேன் நானு. போ போ.
அதை கால் முட்டை முழுகும் கட்டலாம் என்ற உரிமையை தந்தவர் periyar அவர்கள்.
அம்மா தெய்வம் மாதிரி வந்து உங்களை எப்படி காப்பாத்துனாங்க. அவங்க மட்டும் இல்லைன்னா.
நமக்கு சுயமரியாதை சொல்லிக் கொடுத்தவர், நாம் யார் என்பதை நமக்கு உணர்த்தியவர், அடிமையை கிட்டப்படுகிறவனே நான் இல்லை, நானும் மனிதன்தான் என்று அறிவுறுத்தியவர். அந்த அறிவுறுத்தலிலேதான் ஒருவராக இன்றைக்கு ஒரு கட்சியினுடைய தலைவராக அவர் வந்திருக்கிறார். மற்றவர்கள் நாங்களும் வந்திருக்கிறோம். எனவே அப்படிப்பட்ட ஒரு அறிவொளியை வீசுகின்ற பெரியாரை நன்றி கெட்டத்தனமாக கொச்சைப்படுத்துவது நாகரிகம் அல்ல.
சார், இவனை என்ன என்ன பண்ண சார்?
செருப்ப கழட்டி நான் அடிக்கிறேன். கையை காலை உடைக்கணும்.
இருங்க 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 சார், ஜனங்க ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. அவங்க கிட்ட ஒப்படைச்சோம்னா படிக்கல்லையே பழி போட்டுருவாங்க.